வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி பஞ்சாங்கம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து யோகம் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. அந்த யோகம் வந்து மொத்தம் இருபத்தி ஏழு. இந்த வீடியோவில் இருபத்தி ஏழு நாம யோகங்களில் வரக்கூடிய முதல் யோகம் விஷ்கம்பம், அதை பற்றி பார்ப்போம். விஸ்கம்பத்தின் யோகி நட்சத்திரம் வந்து பூசம், அதன் அதிபதி சனி பகவான். அவயோகி நட்சத்திரம் வந்து திருவோணம், அதிபதி சந்திரன். அப்போ விஸ்கம்ப யோகத்திற்கு சனி பகவான் நல்லவராகவும் சந்திர பகவான் கொஞ்சம் தீமை செய்வராகவும் இருப்பார். அப்போ விஸ்கம்ப யோகத்தில் பிறந்தவங்களுக்கு சனி யோகி கிரகமாக வரனால வாக்கால் தொழில் செய்தல், பேசி பிழைக்கும் பணி அதெல்லாம் நல்லாயிருக்கும். அதாவது மார்க்கெட்டிங், சேல்ஸு, டீச்சிங்கு, ஜோதிடம் இது ஃபுல்லாமே உங்களுக்கு சூப்பராக வரும். ஆனால் ஒரு தொழில் பண்ணாங்க அப்படின்னா அதிக முதலீடு போட்டு தொழில் பண்ணக்கூடாது. அது வந்து இவங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்படி செஞ்சாங்க அப்படின்னா அந்த தொழில் வந்து நஷ்டமாயிரும். இவங்க பண்ணுற முதல் தொழில் வந்து நஷ்டம் ஏற்படும். ரெண்டாவது தொழில் தான் படிப்படியான வளர்ச்சி இருக்கும். அதில் வந்து ஜெயிப்பாங்க ரெண்டாவது தொழிலில். அப்போ இவங்க வந்து முதல் தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா அது தோல்வி அடைஞ்சிச்சுன்னா நம்ம வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து இவங்களுக்கு வந்துடும். ரெண்டாவது தொழிலுக்கு முயற்சி பண்ணுறது கம்மியாக இருக்கும். ஆனால் விஸ்கம்ப யோகத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ரெண்டாவது தொழில் தான் நல்லாயிருக்கும். இந்த விஸ்கம்ப யோகத்தில் பிறந்தவங்க வந்து தாய் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அப்போ இவங்க எந்த ஒரு நல்ல காரியம், முக்கியமான காரியம் செய்கிறதுக்கு முன்னாடியும் தாய்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதன் மூலமாக வந்து இவங்களுக்கு வளர்ச்சி இருக்கும், வெற்றி இருக்கும், பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். அப்போ எந்த ஒரு காரியம் செய்கிறதுக்கு முன்னாடி தாய்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறது நல்லது. மன கஷ்டம் வந்து குறையும். ஆனால் இந்த யோகத்தில் பிறந்தவங்களுக்கு மாமியார் வந்து சரியாக இருக்க மாட்டாங்க. அவங்களால பிரச்சனை வரலாம் இவங்களுக்கு. இந்த விஸ்கம்ப யோகத்தில் பிறந்தவங்களுக்கு மூத்த சகோதரம் மற்றும் சித்தப்பா அவங்களால இவருக்கு ஆதாயம் உண்டு, இவருக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க அவங்க ரெண்டு பேரும். ஆனால் மூத்த சகோதரம் மற்றும் சித்தப்பா அவங்க வாழ்க்கை பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க முன்னேற்றமே இல்லாமல் இருப்பாங்க. இந்த யோகத்தில் பிறந்தவங்களுக்கு சிறு வயதிலேயே கல்வி வந்து தடையாக இருக்கும். ஆனால் தடையை தாண்டி படித்து முடிச்சிருவாங்க. இவர்களுக்கு கால் நரம்பு வீசிங் சம்மந்தமான பிரச்சனை இருக்கும். இல்லைன்னா வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது இந்த யோகத்தில் பிறந்தவங்களுக்கு. இவங்க முன்னோர்களில் பார்த்தா யாராவது சின்ன வயசில் இறந்தவங்க இருப்பாங்க. அவங்க கேட்டு பார்த்தா தெரியும். இவங்களுக்கு சொத்து வாங்குறதுல தாமதம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஒரு சொத்து வாங்கிட்டாங்கன்னா அது வந்து அதிர்ஷ்டமான சொத்தாக இருக்கும். அந்த சொத்து மூலம் இவங்களுக்கு நிறைய லாபம் இருக்கும், ஆதாயம் இருக்கும். அப்போ சொத்துன்னு ஒன்று வாங்கிட்டாங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய காலம் கொஞ்சம் முன்னேற்றமான காலமாக இருக்கும். இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா தர்மர், ராஜா, யம தர்மர் என்ற பெயருடைய நபர்கள்லாம் இருக்கலாம்.
ஏனென்றால் சனி பகவான் வந்து யோகி கிரகமாக வருவதால். இவங்களுக்கு எதிரிகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. ப்ளஸ் இவங்க வந்து விவசாயம் செய்த குடும்பமாக இருப்பாங்க. அதனால் விவசாய நிலம் இருக்கும், ஆடு மாடு வளர்த்துருப்பாங்க, அந்த குடும்பமாக தான் அவங்க இருப்பாங்க. இந்த விஸ்கம்ப யோகத்தில் பிறந்தவங்களுக்கு கடக ராசியில் ஒரு கிரகமோ அல்லது ரெண்டு மூணு கிரகமோ இருந்து தசாவோ புக்தியோ நடத்துச்சு அப்படின்னா அந்த தசா புக்தி இவங்களுக்கு யோகத்தை தரும், நல்ல வளர்ச்சியை தரும். ஏன்னா கடகத்தில் தான் பூச நட்சத்திரம் இருக்குது. அப்போ வந்து கடகத்தில் கிரகம் இருந்து தசா புக்தி நடத்துவது இந்த யோகத்தில் பிறந்தவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இவங்க வீட்டில் வந்து கடகம், விருச்சிகம், மீனம், மகரம் ராசி அல்லது லக்னம் உடையவர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க இந்த விஸ்கம்ப யோகத்தில் பிறந்தவங்க வீட்டில். அதே மாதிரி இந்த விஸ்கம்பம் யோகத்தில் பிறந்தவங்க வீட்டில் V K P M T என்ற பெயரின் முதலெழுத்து உடையவர்கள் இருப்பார்கள். அதில் வி கே பி என்ற பெயரின் முதல் எழுத்து உடையவர்கள் இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு உதவிகரமாகவும் ஜாதகர் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாகவும் அந்த நபர்கள்லாம் இருப்பாங்க. அதே போல் எம்டி என்ற பெயரின் முதல் எழுத்து உடையவர்கள் இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாதகரை அனுசரித்து போனோம். ஏன்னா ஜாதகருக்கும் அந்த பேர் உள்ளவருக்கும் கொஞ்சம் ஒத்து போகாது. இந்த யோகத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திர பகவான் அவயோகி தசை நடத்துகிறாரு அப்படின்னா கண்டிப்பாக இவங்க வந்து திங்கக்கிழமை அல்லது சனிக்கிழமை சிவன் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா கெட்டது நடக்காது, பிரச்சனைகள் குறையும், அவயோகியோட தாக்கம் அவ்வளோக்கு இருக்காது. இன்னொரு பரிகாரம் என்னென்னா பௌர்ணமி அன்னைக்கு சத்தியநாராயண பூஜை செய்வது நல்லாயிருக்கும். இந்த பூஜையை பற்றியான விவரம்லாம் யூடியூப்பில் இருக்கும், சத்தியநாராயண பூஜை. அதே போல் இவங்க வந்து வாக்கால் தொழில் பண்ணுறாங்க, இல்லைன்னா ஒரு ப்ராடக்ட் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி விற்கிறாங்க, இவங்க தான் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னா எட்டு வர்ற நம்பர் வந்து இவங்களுக்கு நல்லாயிருக்கும், ஜீரோ வரக்கூடாது. அதாவது எட்டு, எண்பத்தெட்டு, எண்ணூற்றி எண்பத்தி எட்டு அந்த மாதிரி வந்து ப்ராடக்ட்டுக்கு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணாங்க அப்படின்னா அது நல்லபடியாக போகும். இவங்க எந்த கலர் யூஸ் பண்ணலாம்னா பச்சை, நீலம், லைட் நேவி, ஸ்கை ப்ளூ, அப்படி இல்லைன்னா ஹாஃப் ஒயிட்டு, பிங்க் கலரு, இந்த கலர்லாம் யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும் இந்த விஸ்கம்பா யோகத்தில் பிறந்தவங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.